Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மூலிகை செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த மூலிகை செடி எப்படி இருக்கும், அதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன, அதை எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். இப்போ அந்த செடி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த செடி இதுதான். இது வந்து ரணக்கல்லின்னு சொல்லுவாங்க. இந்த செடிக்கு ஏன் Ranakalli அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரணத்தை ஆற்றக்கூடிய ஒரு நல்ல மருந்து அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் வந்து காயம் மாறாமல் ஒரு வெட்டுப்பட்ட காயமோ புண்ணோ ஏதாவது இருந்தால் அந்த இடத்துல வந்து இந்த இலை இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஒரு நல்லெண்ணெயில் வந்து வதக்கிட்டு அதோட சாறு இல்லை அந்த இலையே வந்து நம்ம நசுக்கி துணி வச்சு கட்டிட்டு வந்தோம்னா அந்த ரணத்தை வந்து ஆற்றிடும். அதனால தான் இதோட பேர் ரணக்கல்லின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த செடியோட இன்னொரு மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு சர்க்கரையோட அளவு வந்து கம்மி பண்ணும். அதனால் வந்து இதை ரெகுலராக வெறும் வயிற்றுல நீங்கள் பச்சையாக சாப்பிடும்போது சர்க்கரையோட அளவு கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மருத்துவத்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி ஸ்டோன், சிறுநீரக கல் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இதை வெறும் வயிற்றுல அப்படியே பச்சையாக சாப்பிட்டு வர்றதால சிறுநீரக கல் வந்து கரைஞ்சிடும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்க இருக்க வேண்டிய ஒரு மூலிகை செடின்னு சொல்லலாம். இந்த இலை இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம கட் பண்ணி துவையல் கூட செய்யலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இலை பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இன்னொன்று கூட சொல்லுவாங்க, இந்த செடியை என்ன சொல்லுவாங்கன்னா கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது ஒரே ஒரு செடி வச்சுருந்தா போதுங்க, இதிலேருந்து நூற்றுக்கணக்கான செடி வந்து நீங்கள் உருவாக்கலாம். இது வந்து நீங்கள் கார்டனில் தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்கள் தெரிஞ்சவங்க வீட்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ ரிலேட்டிவ் வீட்லேயோ இந்த செடி இருந்துச்சுன்னா இதோட ஒரு இலை மட்டுமே போதும் உங்களுக்கு வந்து இதிலேருந்து நிறைய செடி நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். இந்த செடியோட அடியில், அதாவது வேர் பகுதியிலேருந்து கூட நிறைய வந்து செடிகள் வரும். இந்த இலையில எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களால் நம்ப முடியாது. ஆனால் உங்ககிட்ட இந்த செடி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் வந்து இந்த இலையிலேருந்து எப்படிடா செடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஆனால் கண்டிப்பாக அதுவும் சக்ஸஸ் ஆச்சு. எப்படி வந்தது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இந்த செடியை ஒரே ஒரு வாரத்தில் வந்து இதிலேருந்து நிறைய செடி வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அதை அப்புறம் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடியை வந்து எந்த மாதிரி ஒரு மண் கலவையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நீங்கள் நார்மலாக ஒரு தோட்ட மண்ணில் வைக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன டப்பாவில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன டப்பாவில் தான் வச்சுருக்கேன் இந்த செடியை. இதில் பார்த்திங்கன்னா சைடில் நிறைய வந்திருக்கு. நான் வைக்கும் போது இது ஒரே ஒரு கிளை தான் வச்சேன்.
ஒரே ஒரு செடி தான் வச்சேன். பக்கத்தில் வந்து இன்னொரு செடி வந்துச்சு. கீழேயும் நிறைய செடி வந்திருக்கு. இதோட மண் கலவை ஒன்றுமே இல்லை, வெறும் தோட்ட மண் தான். நான் எந்த ஒரு உரமும் வைக்கிறதில்ல, நார்மலாக தண்ணி ஊற்றுறேன், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடின்னு சொல்லலாம். உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த செடியை கொடுங்க. இப்போ வாங்க, நம்ம இந்த செடியை நான் எந்த மாதிரி பதியம் போட்டு இதிலேருந்து செடி வந்ததா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த இலை இருக்குது இல்லைங்களா, இதை கட் பண்ணி நீங்கள் நார்மலாக ஒரு மண் மேலே மண் மேலே இந்த செடியை வச்சு மேலே லேசாக மண் தூவி விட்டிங்கன்னா இந்த சைடில் இருக்குது இல்லைங்களா, சைடில் காட்டுறேன் பாருங்கள், இதிலிருந்து ஒவ்வொரு வேரும் வரும், ஒவ்வொரு செடியும் வரும். இதை நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணேன், வந்துச்சு. இது மண்ணில் தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் ஒரு பவுலில் தண்ணி பிடிச்சி தண்ணியில் இந்த இலையை கட் பண்ணி போட்டால் கூட அந்த செடி கண்டிப்பாக வளர்ந்துட்டு வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இலை வந்து நான் கட் பண்ணி போட்டு அஞ்சு நாள் தான் ஆகுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து ரெண்டு செடி வந்திருக்கு. ஒன்று எடுக்கும் போதே அந்த மண்ணோட இதுவாயிடுச்சு. இன்னொரு செடி பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இப்போ அந்த புதுசாக வேர் விட ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து அதை அந்த செடியிலேருந்து பிச்சிடுச்சு இல்லையா, அந்த செடி அப்படியே மண்ணிலே இருக்குது. நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ இந்த இலையில பாருங்கள், நிறைய வேர் வந்திருக்கு. நான் இந்த ம செ இலைய வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே அந்த மண்ணில் விட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக இந்த இலை ஃபுல்லுமே செடியாக வந்திருக்கும். நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் எடுத்துட்டேன். அதனால் என்ன ஆனாலும் வரும். நான் அப்படியே தான் போட்டு மேலே ஒரு மண் போட்டு மூடி வைக்க போகிறேன். லேசாக தான் மண் மேலே, அதாவது அந்த இலை பறந்து போகாத அளவுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு கல் இல்லை மண் கூட போட்டு வைக்கலாம். ஒரு இலையிலேயே இத்தனை செடி உருவாக்கலாமா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. ஆனால் இது உண்மை. நீங்களும் உங்ககிட்ட இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மண்ணில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு தடவும் சொல்கிறேன், தண்ணியில் போட்டாவே இந்த ரிசல்ட் வரும். தண்ணியில் போட்டால் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிது. மண்ணில்னா உடனே நமக்கு வந்து அஞ்சு நாளில் இந்த ரிசல்ட் கிடைக்கிது. கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு செடிங்க. உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ ரிலேட்டிவ் வீட்லேயோ இருந்துச்சுன்னா வாங்கி வளர்த்து பாருங்கள். இல்லை கார்டனில் இருந்தாவது வளர்த்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போன்று பயனுள்ள இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.